மாண்புமிகு இளைஞர் நலன், விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மதுரையில் இன்று காணொலி காட்சி வாயிலாக மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு வங்கிக் கடன் உதவிகள் வழங்கும் பணியினை துவங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் வட்டம் பைசுஅள்ளி சங்கமித்ரா திருமண மண்டபத்தில் மகளிர் திட்டம் சார்பில் ஐயாயிரத்தி ஐநூற்றி பதினைந்து பயனாளிகளுக்கு ரூபாய் ஐம்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு கோடி மதிப்பில் மகளிர் சுய உதவிக்குழு வங்கிக் கடன் உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி சாந்தி ஈயாப்பா அவர்கள் இன்று வழங்கினார்.
அனைத்து தரப்பு மக்களின் நன்மைக்காக, தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் தொடர்ந்து உழைக்க நம்முடைய திராவிட மாடல் அரசும் முதலமைச்சர் அவர்களும் நாங்களும் தயாராக இருக்கின்றோம். நீங்கள் இந்த அரசுக்கு எப்பொழுதும் உங்களுடைய ஆதரவை தர வேண்டும். ஆதரவு மட்டுமல்ல, இந்த அரசினுடைய சாதனைகள் ஒவ்வொன்று ஒவ்வொன்றிலும் நீங்கள் நாட வேண்டும்.
பட்டி எவையும் மகளிர் சுய உதவிக்குழு ரூபாய் பன்னெண்டு லட்சத்திற்கான காசோலை வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு இருபது லட்சம் ரூபாய்க்கான காசோலைக்கான சுந்தரநத்தம் பாரதி குழு. முத்துமலை மகளிர் விநாயகா மகளிர் சுய உதவிக்குழு. சாந்தி, சத்யா, லைலா, சரண்யா, பூபதி.